இங்க பாருங்க, ஒரு சிலரிடம் கோடி கோடியாய் பணம் புரளும், லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான், பெரிய செல்வந்தனாக இருப்பான். மாட மாளிகையிலும் கூட கோபுரங்களும் நிறைய 100 ஏக்கர் 200 ஏக்கர் நிலம் வைத்திருப்பான். ஆனால் அவனுக்கு எப்படி விருந்தினரை உபசரிக்க வேண்டும் என்ற மனப்பாங்கு அவனிடம் இருக்காது. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினருக்கு எதை கொடுக்க வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும், என்ன உணவு கொடுக்க வேண்டும், எப்படி பரிமாற வேண்டும் என்ற ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள் அவனுக்கு தெரியாது. ஆனால் கோடி கோடியாய் பணத்திலே படுத்துறங்குவான் அவன். இப்படி படுத்து உறங்கக்கூடியவன், பணத்தை சம்பாதித்து வைத்துக் கொண்டிருப்பவன், செல்வந்தனாக இருப்பவன் விருந்தினரை உபசரிக்க தெரியவில்லை என்று சொன்னால் அவன் தரித்திரம் பிடித்தவனாகவே கருதப்படுவான் என்று திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. நம்ம தமிழருடைய பண்பாடு என்ன? விருந்தோம்பல். வரக்கூடிய விருந்தினரை உபசரித்து விருந்தளித்தல், உணவளித்தல். இது செய்ய தெரியாது. அவன் எவ்வளவு பணம் வைத்திருந்தால் என்ன? ஆனால் இந்த மனப்பாங்கு தெரியாதவன், இந்த தன்மையோடு அன்போடு இல்லாதவன் அவன் தரித்திரம் பிடித்தவனாகவே வாழ்க்கையில் இருப்பான் என்று திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார். அவன் செல்வந்தனாக இருப்பான், எண்ணற்ற பேர் செல்வந்தனாக இருப்பான். ஆனால் அவன் வறுமையில் வாடுவான். என்ன வறுமை? பணம் தான் இருக்கே, அப்புறம் எதுக்கு வறுமை? பணம் இருந்தாலும் கூட, செல்வம் இருந்தாலும் கூட வறுமை. இந்த விருந்தினரை போற்ற தெரியாதவன், விருந்தோம்பலை நிகழ்த்த தெரியாதவன், அவன் தரித்திரம் பிடித்தவனாக, எவ்வளவுதான் செல்வம் குவித்து வைத்திருந்தாலும் தரித்திரம் பிடித்தவனாக கருதப்படுவான் என்று வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. சுட்டி காட்டுறார் அங்கங்கேயும். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. குறள் எண் 89. உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. எவ்வளவு வச்சிருந்தா என்ன உன்கிட்ட? அவனோட உடைமைகள் நிறைய இருக்கட்டும், எண்ணற்ற உடைமைகளை வைத்திருப்பான். ஆனால் விருந்தோம்பல் செய்ய மறுப்பான், தெரியாது அவனுக்கு, அந்த அறியாமையில் இருப்பான். அதனால் அவன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் கூட அவன் அறிவில்லாதவன், தரித்திரம் பிடித்தவனாக கருதப்படுவான் என்று வள்ளுவன் சுட்டி காட்டிட்டு போறான். நமக்கெல்லாம் அப்படியே ஒரு இதை கொடுக்கறான், கோட் பண்ணி சொல்றான். இதை பார்த்துக்குங்க, விருந்தோம்பல் முக்கியமானதுங்க, நம்ம செல்வந்தராக இருக்கலாங்க, கொடுத்து உதவுங்க. யாசகம் கேட்டு வீதி வழியே செல்பவனை அழைத்து ஏதாவது ஒன்றை கொடுத்து அனுப்பு என்று வள்ளுவன் நமக்கெல்லாம் அறிவுரை வழங்கியிருக்கான். கேளுங்க.